அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஆலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்று குர்ஆனினுடைய தாய் சூறாவான சூரத்துல் ஃபாத்திஹாவை பற்றி இதுவரை நாம் கேள்விப்படாத நம்முடைய முன்னோர்களான ஞானிகள் எழுதி வைத்திருக்கக்கூடிய அற்புதங்களில் இருந்து சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய மகிமையை அவர்கள் ரசித்து உணர்ந்து அதை அனுபவித்த அந்த அற்புத நிகழ்ச்சிகளை நாம் தெரிவதன் மூலமாக அது எப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தது, அதை நாம் எப்படி நாம் சாதாரணமாக நினைத்து வைத்திருக்கிறோம் என்பதை நமக்கு அதனுடைய உள்ளதை உள்ளபடியாக உணர வேண்டும் என்பதற்காக நாம் இன்று அதை பற்றி தெளிவுபட தெரிய இருக்கிறோம். ஷேகுல் அக்பர் முஹியுத்தீன் இப்னு அரபி ரலியல்லாஹு தஆலானு தன்னுடைய தன்னுடைய ஃபுத்தூஹாத்தே மக்கியாவில் சொல்லுவாங்க, நான் வந்து ஸ்பெயின் நாட்டை சார்ந்த, ஏன்னா இவங்களே ஸ்பெயின் தான். இப்னு ஷேகுல் அக்பர் முஹியுத்தீன் இப்னு அரபி அவங்க சொந்த ஊர் இஸ்பிலியா நகரம், அது ஸ்பெயின் நாட்டை சார்ந்தவங்க தான். அந்த ஊரில் ஃபாத்திமா பின்துல் மஸ்னல் குர்துபி என்ற ஒரு ஒரு ஞானிக்கு, ஒரு பெண் ஞானிக்கு நான் பணிவிடை செய்துட்டு இருந்தேன். பல வருஷங்களாக பணிவிடை செய்தேன். பணிவிடை செய்தோன்னா நம்ம எல்லாம் என்ன ஒரு என்ன ஒரு பொம்பளைக்கு போய் இவங்க பணிவிடை செய்திருக்காங்கன்னு நம்ம நினைக்கலாம். அவங்க சொல்கிறாங்க, நான் பணிவிடை செய்யும்போது அவங்களுக்கு ஏஜ் தொண்ணூற்றி அஞ்சு. எத்தனை வயசு? இரு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு உள்ள பொம்பளை இல்லை அவங்க. எத்தனை வயசு? தொண்ணூற்றி அஞ்சு வயசு உள்ள ஒரு பெண் ஞானி. ஆனாலும் அவங்க முகத்தை பார்க்கறதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்கும். பதினாலு வயசு குமரி மாதிரி அழகாக இருப்பாங்க. அது பெரிய அற்புதம் இல்லையா? அழகுங்கிறதே ஒரு ஏஜில் தான் எல்லா உலகத்தில் வச்சுருக்காங்க. சொர்க்கம் மாதிரி கிடையாது. அங்கேயும் கிழவன் தோற்றமெல்லாம் அங்கே கிடையாது. அங்கேயே இளமை தோற்றம் மட்டும்தான் சொர்க்கத்தில். ஆனால் தொண்ணூற்றி அஞ்சு வயசில் வந்து முகமெல்லாம் சுரித்து போய் மடிப்பு விழுந்து அங்கங்கே சதையெல்லாம் தொங்கக்கூடிய வயசு தான் அந்த வயசு உலகத்தில். நாம் இருக்கக்கூடிய காலம் வந்து ரசூல்லாவுடைய காலம், இஸ்ரவேலர் காலம். அந்த காலமெல்லாம் அது அது முந்நூறு வருஷம் ஐநூறு வருஷம் அந்த வயசுல அவங்களுக்கு தொண்ணூறு வயசுல வாலிபத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் ரசூல்லாவுடைய காலத்தில் பிறந்தவங்கெல்லாம் அந்த ஏஜில் வந்து அவங்க என்ன செய்வாங்க, முதுமை கோலத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் அந்த அம்மாவை பார்த்து அவங்க முகத்தை எப்படி ஒரு வயசான ஒரு குமரி பிள்ளையை பார்க்குறதுக்கு எப்படி ஒரு ஞானிகள் கூச்சப்படுவாங்க, அது மாதிரி ஒரு பெரிய வயசுல அவங்கள பார்த்து அவ்வளோ இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க. குந்து அஸ்தஹி அன் அன்துர இலா வஜிஹா வஹிய ஃபி ஹாத சின்னி மின் ஹும்ரத்தி ஹத்தைஹா ஹுஸ்னி நஅத்திஹா வ ஜமாலிஹா தஹ்சபுஹா பின்து அர்பா அஷராங்கிறாங்க. நான் பதினாலு வயசு அவங்க அழகை பார்த்தா பதினாலு வயசுமா இருப்பாங்க.
ஆனால் அவங்களுக்கு அல்லாஹ்வோடு ஒரு உயர்ந்த நிலை இருந்தது. ஏன்னா என்னை பற்றி சொல்லுவாங்க, இவரை மாதிரி சொல்லுவாங்க, நான் ஒன்றை மட்டும் எதுக்கு எனக்கு பணிவிடைக்கு வச்சிருக்கிறேன்னு சொன்னால், நான் எத்தனையோ பேரை பார்க்குறேன், எல்லாரும் எனக்கு பணிவிடை செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் முஹியுத்தீன் உங்களை உங்களை மாதிரி மற்றவங்க யாரும் இல்லை. அவங்க சொல்லுவாங்க, எந்த அளவுன்னு சொன்னால் இவரை மாதிரி யாரும் கிடையாது, இவர் என்னில் நுழைந்து விட்டால் முழுவதும் முழுமையாக நுழைந்து விடுவார், இங்கிருந்து வெளியேறி விட்டால் முழுமையாக வெளியேறி விடுவாய், அங்கே ஒரு ஆள் இங்கே ஒரு ஆள்லாம் கிடையாது, முழுமையான முறையில் அர்ப்பணிப்பான ஆள் இவர் அப்படின்னு சொல்லி என்னை பற்றி சொல்லுவாங்க. மாதிரி அல்லாஹ்வை பற்றிய ஞானத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதில் ஒரு செய்தி ஒரு நாள் எனக்கு சொன்னாங்க, மகனே, எனக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஃபாத்திஹா விஷயத்தில் எனக்கு ஒரு செய்தி சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு சூரத்துல் ஃபாத்திஹா வந்து எனக்கு பணிவிடை செய்யுது, எனக்கு எது வேலை செய்யுது, இன்ன ஃபாத்திஹத்தல் கிதாபி தஹ்திமுஹா, எனக்கு சூரத்துல் ஃபாத்திஹா எனக்கு வேலை செய்யுது, நான் சொல்கிற வேலையை செய்யுது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு அந்த விஷயத்தை கேட்டுட்டு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அப்போ அவங்க சொன்னாங்க, அதாவது ஒரு நாள் கூட எனக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய விஷயம், முதல்ல என்ன சொன்னாங்க, இன்னி வல்லாஹில முத்தாஜிப்ப, நான் ஒரு ஆச்சரியமான பொம்பளைமா அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு ஆச்சரியமான பெண். ஏன்னா லகது ஆத்தானி ஹபீபி ஃபாத்திஹத்துல் கிதாப் தஹதிம்னி, அல்லாஹ் எனக்கு வந்து சூரத்துல் ஃபாத்தியாவை எனக்கு தந்திருக்க, அது எனக்கு வேலை செய்யுது. ஃபவல்லாஹி மா ஷகலத்னி அனு, அது என்னை விட்டு ரெஸ்டே எடுக்கிறது இல்லை. இந்த சூரத்துல் ஃபாத்தியா இருக்க எனக்கு வேலை செய்யறதுல எனக்கு ரெஸ்டே எடுக்கிறது இல்லை, அப்படி ஒன்று அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கான், நான் ஒரு ஆச்சரியமான பொம்பளை அப்படின்னு சொன்னாங்க. அப்போதான் எனக்கு அவங்களுடைய முழுமையான மகிமை, அவங்களுடைய பாற்றல், ஒரு சாதாரணமான ஆள் நினச்சிட்டு இருந்தேன் அது வரைக்கும். சாதாரண இந்த அளவுக்கு ஒரு பவரான ஆள் நான் விளங்குனது இதுக்கு பிறகுதான். அப்போ நான் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒரு பொம்பளை வந்தாங்க. வந்து சொன்னாங்க என்னை பார்த்து, சகோதரரே, என்னுடைய கணவர் சரீஷ் சதுனா என்ற ஊரில் இன்னொரு பெண்ணை கல்யாணம் முடிச்சிட்டார் என்று எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் சொன்னார். அப்போ நான் வந்து என்ன செய்தேன், அந்த அம்மா எதுக்கு வந்திருக்குங்கிறது விளங்கி போச்சு. அவர் என்னை விட்டு வரணும், அதை விட்டுட்டு இங்கே வரணும், ஏன்னா என்னோடு வாழணும் அப்படிங்கிறத கருத்தில் தான் அந்த அம்மா வந்திருக்குங்கிறத நான் விளங்கிக்கிட்டேன். அப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டேன், துரிதீனா யசில, அவர் இப்போ உங்கள் ஊ இப்போ உங்கள் இப்போ அவர் இருக்கிறது அந்த எவ்வளோ எவ்வளோ பெரிய தூரம் தெரியல, அந்த ஊருக்கும் இந்த ஸ்பெயினுக்கும். அவர் இப்போ உங்கள் பக்கத்தில் வரணுமா, வந்து சேரணுமா, அதை விட்டுட்டு உங்களோடு வாழணுமான்னு கேட்டார். கேட்டேன், ஆமான்னு சொன்னான். உடனே அந்த வயசான அந்த ஞானி இருக்காங்களே, பெண் ஞானி, அவங்கள அவங்கள்ட்ட போய் சொன்னேன், என் உம்மா, இந்த அம்மா சொல்கிறத நீங்கள் கேட்கலையா அப்படின்னு கேட்டேன். ஏ என்ன மகனே, அந்த அம்மா என்ன சொல்லுது, என்ன அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னு. இல்லை, அந்த அம்மாவுக்கு இந்த சமயத்தில் இந்த அவங்க கேட்ட ஏன்ட்ட என்கிட்ட ஆலோசனை பண்ணாங்க, மகனே நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இந்த சமயத்தில் கலாவோ ஹாஜத்துகா ஃபீஹாதல் வக்த், இந்த நொடியில் அவர் அவர் கணவர் இங்கே வந்து நிற்கணும், நீங்கள் செய்யணும் அப்படின்னு நான் என்ன செய்ய ஏன்டா கேட்டாங்க, நான் சொன்னேன். உடனே அவங்க என்ன செய்தாங்கன்னு சொன்னால், ஏன்னா அந்த அம்மாவுடைய ஹாஜத்தும் இல்லை, என்னுடைய ஹாஜத்தும் அது அந்த அம்மாவுக்கு இந்த இந்த ஹாஜி என்ன இது அவங்க வரணுங்கிறது தான் என்னுடைய தேவை அப்படின்னோடனே, சரிப்பா நீ சொல்கிறத நான் கேட்குறேன், அதன்படி நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி நான் ஃபாத்திஹாவை அவன் பக்கம் அனுப்பி விடுறேன்னாங்க. இன்னி உபேசு இலேஹி பி ஃபாத்திஹத்தில் கிதாப், நான் அவர் பக்கம் எதை அனுப்பி வைக்கிறேன், ஃபாத்திஹாவை அனுப்பி வைக்கிறேன். ஊசிஹா அன் தஜிய பி ஜௌஜி ஹாதிஹி ஹாதிஹில் மரா, நான் அந்த ஃபாத்தியாவுக்கு என்ன உபதேசம் பண்ணி அனுப்பி வைக்கிறேன், அவர் கணவர் அங்கே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன், இந்த ஃபாத்தியாவுக்கு உபதேசம் பண்ணி அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி ஃபாத்தியா ஓத ஆரம்பித்தாங்க. நானும் கூட சேர்ந்து ஓத ஆரம்பித்தேன். அப்பொழுது அவங்க ஓதுற நேரத்தில் அந்த ஃபாத்தியாவுடைய மகிமையை உணர்ந்தேன். அவங்க ஓதும்போது ஓத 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 அந்த ஃபாத்தியா ஒரு ஒரு வகையான ஒரு ஆவி போன்ற ஒரு உருவம். திடீர்னு நம்ம அந்த மேகம் மாதிரி ஒரு உருவம், மேகத்தை பார்க்குற மாதிரி இல்லையா, அது ஒரு ஒரு பொருள் தானே, அது மாதிரி ஒரு ஆவி போல ஒரு உருவம் அந்த ஃபாத்தியாவுடைய ஒரு தோற்றம் காட்சி கா என்ன செய்யுது, காட்சி அளித்தது. அந்த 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 தோற்றத்தை தான் அனுப்பி வச்சாங்க. ஏன்னா கண்ணுக்கு தெரியணுமா இல்லையா, தோற்றத்தை அனுப்பி வச்சாங்க. அது அந்த தோற்றம் காட்சியளித்த உடனே அதை பார்த்து சொன்னாங்க, யா ஃபாத்திஹத்தில் கிதாபு தரூஹி இலா ஷரீஷ் சதுனா ஒ தஜீ பி ஜௌஜி ஹாதிகில் மரா ஒலா தத்ருகீஹி ஹத்தா தஜியனி பி. ஃபாத்திஹாவே, இந்த ஷரீஷ் சதுனா என்ற ஊருக்கு நீ போகணும், போய் இந்த பெண்ணுடைய க கணவரை கொண்டு வரணும், நீ அவரை கொண்டு வர வரைக்கும் அந்த இடத்துல அவரை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லி சொல்லி அனுப்பி அந்த இடத்துல இருந்து நம்ம ப நம்ம நடக்கக்கூடிய பாதை, நம்ம வீட்டுக்கு நம்ம பாதைக்கும் ஒரு எவ்வளோ தூரம் இருக்கணும், வீட்டிலேருந்து நம்ம வெளியே போகக்கூடிய அந்த நட நடைபாதைக்கு கொஞ்சம் தூரம் தான் இருக்கும், அவ்வளோ தூரம் தான் ஆயிருக்கும், அவ்வளோ நேரம் தான் ஆயிருக்கும். அவருடைய கணவர் அவங்க அம்மாவுடைய வீட்டுக்கு வந்துட்டார். அத்தனை அவ்வளோ செகண்டில் வந்துட்டார், சீக்கிரம் வந்துட்டார். இந்த செய்தி என்ன, இந்த விஷயம் வந்து நடந்த உடனே ஏன்னா அந்த இறைநேச செல்வி வந்து சந்தோஷத்தில் வந்து தஃப் அடித்து சந்தோஷத்தை கொண்டாடினாங்க. தஃப்புங்கிறது ஒரு உற்சாகத்தில் சந்தோஷத்தில் தஃப் அடிக்கிறதுங்கிறது வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு ஒரு விவாதம் நடக்குதுன்னு சொன்னால் ஒரு ஆதாரத்தை ஆதாரபூர்வமான ஒரு செய்தியை நிரூபிச்சிட்டோம்னா உடனே அங்கே என்ன செய்யப்படும், தண்டோரா அடிக்கப்படும். ஒரு சந்தோஷத்தில் நிரூபிச்சிட்டோம் ஆதாரத்தை. அப்போ அந்த சந்தோஷத்தில் அந்த அம்மா தஃப் அடித்த உடனே என்ன அவங்கள்ட்ட ஏன் இருக்கிறீங்க தஃப்லாம் அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, அல்லாஹுமே சத்தியமாக நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். ஏன்னா அல்லாஹ் என்னைய தன்னுடைய இறைநேசர் ஒரு ஆளாக ஆக்கிட்டான்.
ஏன்னா எனக்கு நான் கேட்டதெல்லாம் அல்லாஹ் தரான், இதை விட எனக்கு என்ன சந்தோஷம் வேணும், அதுக்காகத்தான் நான் என்ன செய்ய சந்தோஷத்தில் இது பண்ணுறேன்னு சொன்னாங்க. நமக்கு நோக்கம் என்ன அப்படின்னா, இறைநேச செல்விகளுக்கு அல்லாஹ் தாலா ஒவ்வொரு குர்ஆன் ஆயத், அதாவது குர்ஆனில் சில ஆயத்துகளுக்கு சில மலக்குகளை அல்லாஹ் சாட்டியிருக்கிறான். அந்த மலக்கின் மூலமாக என்ன செய்யும் அந்த காரியம் நடக்கும். அது மாதிரி நம்ம ஒரு சைத்தான் விஷயத்தில் ஆயத்துல் குர்சி வரமா மலக்குமார்களை வச்சு அந்த சைத்தானை அடக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் வேலை செய்யும். அது மாதிரி இறைநேசர்களுக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. பாத்தியாவினுடைய மகிமையை நாம் நூறு சதவீதம் விளங்காமல் இருக்கிறோம் என்பதைத்தான் இந்த வரலாறு நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. அது மாதிரி சாலிம் இப்னு முஹம்மதுல் ஆமிரி என்ற மகானுடைய வரலாற்றில் யூசுப் நபுகான் எழுதியிருப்பாங்க. ஒரு சமயம் வந்து அவங்க சொன்னாங்க, அதாவது மன் ஹாஃப மினல் ஆதிஷ், அந்த காலத்திலெல்லாம் பாலைவனத்தில் பயணத்தில் பாலைவனத்தில் தண்ணிங்கிறது பெரிய முக்கியமான பொருள் அவங்களுக்கு. தண்ணி இல்லைன்னா எத்தனை பேர் பாதையில் தாகத்திலே வறட்சியிலே இறந்துருப்பாங்க இறந்துருவாங்க அந்த மாதிரி. அதனால் சிலவங்க என்ன செய்வாங்கன்னா, சில நேரத்தில் அந்த தாகத்தை தவிர்க்கிறதுக்காகவே சில திக்கர்களையே என்ன செய்யிருக்கிறாங்க, வச்சிருந்துருக்கிறாங்க, ஓதி இருக்கிறாங்க. அவங்க சொல்லுவாங்க, யாராவது தாகத்தை பயந்தால் ஃபல் யக்ராயில் ஃபாத்திஹா சபஅன் இந்த சபாஹி வயத்ஃபுலு அலா யதைஹி வயம்சஹு பிஹிமா வஜ்ஹஹு வயகூனு அலா ரய்யிக் ஃபஇன்னஹு லா யல்மு ஃபி தாலிக்கல் யௌமின்னு சொன்னாங்க. யாராவது ஒருவர் பா இந்த வறட்சியை பயந்து, இதெல்லாம் பாலைவன பயணத்தில் தான் அப்படி அருமை தெரியும். இப்போ நமக்கு வீட்டுக்கு வீடு மூணு நாள் பைப்பு இருக்கிறனால நமக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. அந்த காலம், அந்த செய்தி எழுதப்பட்ட காலம், அந்த சூழல், அது எந்த நேரத்தில் எழுதப்பட்டது, அந்த காலத்தில் தண்ணியினுடைய வறட்சி எவ்வளோ, பாலைவன பயணி பயல பாலைவனமே மூடப்பட்டு போச்சு, அந்த மாதிரி தானே இருக்குது. அந்த மாதிரி சூழல் அவங்க தண்ணி தான் எல்லா மெயினாக வச்சுருப்பாங்க. உணவு இல்லாமல் கூட நான் எத்தனை நாள் இருந்துடலாம், தண்ணி இல்லாமல் ஒரு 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 மணி நேரம் கூட என்ன செய்ய முடியாது, இருக்க இருக்க முடியாது. அப்போ அவங்க சொன்னாங்க, யார் ப பய ப தாகத்தை பயப்படுகிறார்களோ அவர்கள் சூரத்துல் ஃபாத்தியாவை காலை நேரத்தில் ஏழு முறை ஓதி ரெண்டு கையிலையும் ஊ துப்பி ஏன்னா உமிழ்ந்து அதை தன்னுடைய முகத்திலையும் உமிழ்ந்து எச்சி ஊத்து விடலை, சும்மா காத்தோடு ஊதுவோமா இல்லையா, ஏன்னா அந்த சவு அந்த அதை தவிர க சும்மா வந்து ஏதாவது ஈரத்தோடு துப்புறனா விளங்கிடக்கூடாது. அப்போ கை ரெண்டு கையிலையும் ஊதி ஏன்னா அதை தன்னுடைய மெதுவாக, சில சூழலா சொன்னாங்கல்ல, தொழுகையில் கெட்ட வசுவாசம் வந்தால் மூணு தடவை துப்புங்கன்னா எச்சியாக துப்புறதாங்க. அதுக்கு நோக்கம் என்னன்னா மெதுவாக என்ன செய்யறது, லேசாக நீரை வர்ற மாதிரி லேசாக தித்திரிக்கிற மாதிரி பண்ணுறத தவிர காரி துப்புனா அடிச்சிருவானோ பக்கத்தில் இருக்கக்கூடியவன்.
ஆக எதுக்கு சொல்கிறோம்னா, அந்த ஈ அந்த கையில் ஊதி லேசாக தெரிக்கிற மாதிரி தூ துப்பி என்ன செய்யணும், அதை முகத்தில் என்ன செய்ய ரெண்டு கையை தடவினால் அதை செய்கிறது வந்து சாப்பாடுக்கு முந்தி செய்யணும்னாங்க. செய்தால் அந்த நாளில் அவர் வறட்சியே அவருக்கு ஏற்படாதுன்னு சொன்னான். ஆக இப்படி ஒரு விஷயத்தை வந்து அல்லாஹ் அவங்களுக்கு அது உதிக்க செய்தான். அவங்களுடைய தவ வலிமையில் இப்படி ஒரு சக்தி அதில் இருக்குங்கிறத அல்லாஹ் அவங்களுக்கு ஞான உதிப்பின் மூலமாக அல்லாஹ் சொல்ல போய் தான் அந்த செய்தி அவங்க சொல்லித் தர்றாங்க. அப்படி ஒரு சக்தி அதுக்கு இருக்கு. ஏன்னா அதுக்கு பேரே என்னது, மருந்து சூறான்னு பேர். அது ஷிஃபான்னு அதுக்கு பேர், மருந்து சூறான்னு பேர். நீங்கள் ஷிஃபா ஷிஃபான்னு சொல்லி மெடிக்கலில் அதை காப்பி அடிச்சு வச்சிருக்கானோ அந்த பேரை, பாத்தியாவுக்குள்ள பேரை வந்து இவனு மருந்துக்கு காப்பி அடிச்சு வச்சிருக்கானோ, ஆனால் அங்கே ஒரு ஷிஃபா கிடையாது, அதில் இந்த பேர் தான் அங்கே எடுத்து வச்சிருக்கானோ. அதே மாதிரி ஹிஜ்ரி ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணில் வாழ்ந்த ஷேக் முகம்மது ஷன்வானி ரஹமத்துல்லாஹி அலை, நம்ம காலத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருஷத்துக்கு நெருக்கமானவங்க மகான் இவங்க. அவங்க வந்து ஏன்னா ஜாமியுல் அஸ்ஹர், கெய்ரோ பல்கலைக்கழகம் இருக்க ஜாமியுல் அஸ்ஹர், அங்கே தான் அவங்க பெரிய ஆன்மீக தலைவராக திகழ்ந்தாங்க, ஷேகா இருந்தாங்க. புகாரி ஷரீஃபினுடைய முஹத்தசருல் புகாரின் புகாரினுடைய ஒரு சிறிய சுருக்கம் ஒன்று இருக்குது, அதுக்கு ஓர குறிப்பு எழுதியிருக்கிறாங்க இவங்க. பெரிய விரிவுரையாளர். இவங்களை பற்றி நிறைய விஷயங்கள் நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க சொல்லுவாங்க, அதாவது ஒரு சமயம் இவங்களுடைய மசாரில் ஒரு சில பெரியார்கள் என்ன செய்தாங்க, இவங்களோட அடக்கஸ்தலத்தை கடந்து போகும்போதெல்லாம் அந்த பக்கத்தில் ஒரு யாசின் ஓதிட்டு சில ஒரு சில ஷேகுமார்கள் ஓதிட்டு போயிருக்கிறாங்க. அந்த பக்கம் போகும்போதெல்லாம் கரெக்டாக ஒரு பெரியவங்க ஓதிட்டு போயிருக்கிறாங்க. ஒரு நாள் ஓத மறந்துட்டாங்க, யதார்த்தமாக ஓத மறந்துட்டாங்க. அதாவது எங்கே ஒரு மசாருக்கு போனாலும் எந்த ஒரு ஒரு சைத்தான விரட்டுறா இருந்தாலும் முதல்ல பாத்தியால இருந்து ஆரம்பிப்பாங்க எல்லாரும். அதே மாதிரி ஒரு மக்கபரா, ஒரு மண்ணறையில் இருந்தும் சரி, ஒரு பேயை விரட்டுறதுல இருந்தும் சரி, ஒரு வீட்டுக்கு புதுசாக குடியேறின அந்த வீட்டுக்கு முதல்ல ஓதுற முதல் குர்ஆன் வசனம் எதுவானாலும் அதாக தான் இருக்கும். அவ்வளோ பெரிய அருள்கள் சங்கமிக்கிற ஒரு சூறா அது. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, அந்த பெரியவங்க இடத்துல அந்த அந்த இவங்களுடைய ஷேக் முகமது ஷர்வானி அவங்களுடைய ம மசாரை கடந்து மக்கபராவை ரவுலா ஷெரீப்பை கடந்து போகக்கூடிய அந்த மகான் என்ன செய்தாங்க, ஒரு பெரியவங்க டெய்லி ஓதிடுவாங்க, அன்னைக்கு மறந்துட்டாங்க. போகிறாங்க, அவங்க தலப்பா திடீர்னு பாரு காணா போயிட்டு திடீர்னு இருந்தாப்புல என்ன செய்யிடுச்சு, அவங்க கடந்து ஓத மறந்துட்டாங்களே இல்லையா. அப்போ நம்ம இவங்க ஓதுறது அல்ல அவங்களுக்கு அதை காட்டி கொடுக்குறாங்க. இன்னைக்கு மறந்தது அவங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுறாங்க. என்னடா தலப்பாவை காணையில் என்னன்னு பார்த்தா தலப்பா எங்கே இருக்குன்னா அவங்க அடக்க அவங்க ரவுலா ஷெரீஃபினுடைய கபருக்கு மேலே இருக்கு. அந்த குப்பாவையும் குப்பா மேலே இல்லை, அது மேலே ஒரு டூ மாதிரி கட்டியிருப்பாங்களே, உருண்டை பில்டிங் கட்டியிருப்பாங்களே, அது மாதிரி அங்கே இல்லை, அது அவங்க கபருக்கு மேலேயே இருக்கு.
தேடி பார்த்தாங்க, எங்கேயுமே கிடைக்கல. அப்போ என்ன செய்தாங்க, இல்லை இல்லை அதாவது முதல்ல தேடினாங்க, திடீர்னு காணா போயிருச்சு. திடீர்னு அவன் யான் வந்துச்சு, ஆஹா திடீர்னு காணா போயிருச்சு, நம்ம யாசின் ஓதாம பா ஃபாத்தியா ஓதுவாமே மறந்துட்டேன்னு ஓதுனாங்க, எங்கே இருந்துச்சு? போய் பார்த்தா அவங்க ஜியாரத்து பண்ணக்கூடிய உள்ளேயே அது மேலே ரவுலாவுக்கு மேலேயே அது அந்த தலப்பாவை கண்டு கொண்டாங்க. ஆக நமக்கு இது மாதிரி உள்ள எத்தனையோ விஷயங்கள் நம்முடைய இறைநேசர்களுடைய மசாருக்கு போனால் முதல்ல நம்ம யாசீனை மறந்துடக்கூடாது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி இது. ரெண்டாவது, நம்ம யாசீனை ஓதி நம்முடைய துவாக்கள், நம்முடைய ஹாஜத்துகள், நாம் இழந்ததை நாம் என்ன செய்ய முடியும், பெற முடியும் என்பதையும் கற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. அது மாதிரி இறைநேசர்களுடைய வரலாறிலேயே அதிகமான பக்கங்கள் எழுதப்பட்ட அற்புதம் மிஸ்ர் நாட்டை சார்ந்த ஷாஃபி மத்ஹபை சார்ந்த ஹல்வத்தியா தரீக்காவை சார்ந்த ஷேக் முகமதுல் ஹனஃபி. இவங்க பேரையே நம்ம கேள்விப்பட்டிருக்கல, ஆனால் இவங்களுடைய வரலாறு பக்கம் பக்கமாக இவங்க அற்புதங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவ்வளோ பிரபலமான ஹல்வத்தியா தரீக்கா சார்ந்தவங்க, எகிப்து நாட்டை சார்ந்தவங்க. சொல்லுவாங்க, நான் ஒரு சமயம் சவீஸ் நகரத்துக்கு போனேன். போகும்போது அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, அந்த கடல் கடல் கடற்கரையெல்லாம் வந்து என்ன இந்த இப்போம்லாம் வந்து விசாலாம் இருக்குல்ல, அன்றைக்கி விசா கிடையாது இல்லை, அதனால என்ன செய்வாங்க, விசாவுக்கு காசு வாங்கிறான்ல. அந்த காலத்தில் வரி வாங்குவான், கடற்கரையில் வரி வரியை பிடுங்கிறதுக்கு நாளை நிற்பான், அரசாங்கம் ஆள் நிறுத்தியிருக்கும், சாமானை பிடுங்கிடுவான், வரியின் பேரில் நிறைய சாமான்கள் செக் பண்ணி காசுகளை பிடுங்கிடுவான். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, மகான் சொல்கிறாங்க, நான் போயிருந்தேன், போகும்போது என்னுடைய முஹிப்பீன்கள், என்னுடைய நேசர்கள் இருக்காங்களே, என் மீது உள்ள ம மரியாதைக்குரிய நண்பர்கள் இருக்காங்களே, இவங்க என்ன செய்தாங்க, தங்களுடைய காசுகளை ஏன்னா என்கிட்ட தந்து வச்சுருந்தாங்க. எதுக்குன்னு சொன்னால், என்கிட்ட இருந்தால் அவங்க அவங்க பறக்க, அதாவது மற்ற அவங்க கையில் இருந்தால் இந்த வரி வசூல் பண்ணக்கூடியவன் பிடிங்கிடக்கூடாது, இவங்கள்ட்ட இருந்தால் அதாவது ஒரு பறக்கத்தில் அல்லாஹ் தாலா அதை பாதுகாக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்னை தந்து என்னை தந்திருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு தற்காப்பு இருக்குமில்ல அவங்கள்ட்ட. இப்போ என்கிட்ட தந்து வச்சுருந்தாங்க. நான் அதை என்ன செய்தேன், அந்த அந்த ஊர் பக்கத்தில் ஊர் எல்லையில் தான் நம்ம செக்கிங் இருக்கும், ஊர் நுழைஞ்சேன். ஆனால் அப்போ நுழையும் பொழுது இவங்க இவங்க சொல்லக்கூடியவங்க, இந்த செய்தியை சொல்லக்கூடியவங்க யாருன்னா ஷேக் முகமது ஹனஃபி ஏன்னா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க தான் சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ இவங்க நான் அந்த ஊர் பக்கத்தில் போன உடனே என்னுடைய ஷேகை நியத்து வச்சு நான் என்ன செய்தேன், சூரத்துல் ஃபாத்தியா வச்சு ஓதனேன். யாரை நியத்து வச்சு? என்னுடைய ஷேகை நியத்து வச்சு சூரத்துல் ஃபாத்தியா ஓதனேன். சொல்லும் போதே என்ன சொன்னேன், யா சையீதி அலைக்க அந்த அமி, நீங்கள் தான் இவங்களை குருடாக்கணும், என்கிட்ட இருக்கக்கூடிய என்னை நம்பி நிறைய பேர் காசு இருந்து வச்சுருக்காங்க, இவங்க அதை செக்கிங் பண்ணி பிடிக்காமல் இருக்கிறது நீங்கள் தான் என்ன செய்யணும், அவங்களுக்கு கண்ணை குருடாக்கணுன்ட்டு நியத்து வச்சு நான் என்ன செய்தேன், அந்த யாசி அந்த பாத்தியா ஓதனேன்.
நான் அதை கடந்து போனேன், என்னையும் செக் பண்ணலை, என் கூட வந்த யாரையுமே செக் பண்ணலை. நான் வளமையாக அவங்களையும் தானே செக் பண்ணணும், அதுதான் அவங்கள்ட்ட நம்ம நம்மள்ட்ட தந்து வச்சாங்க. என்னை மட்டும் இல்லை, என் கூட வந்தவங்க யாரையுமே தொடலை. எதனால்? என்னுடைய ஷேக் அவங்களுடைய நியத்து வச்சு நான் ஒரு சூரத்து ஃபாத்தியா ஒன்று அங்கே ஓத ஆரம்பித்த காரணத்தினால. ஆக பெரியவங்களுடைய மசார்களில் ஓதப்படக்கூடிய யாசீனுக்கு எவ்வளோ, ஃபாத்தியாவுக்கு எவ்வளோ பரக்கத்து இருக்குது அப்படிங்கிறது அந்த செய்தி நமக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அதே மாதிரி இது மாதிரி மிஸ்ர் நாட்டில் ஷாஃபி மதுஹபை சார்ந்த அஷேக் முஹம்மது பின் ஹசனுல் சமானுதி, சமானூத் அலி அல்லா, சமானுதிங்கிறது மிஸ்ர் நாட்டில் உள்ள ஒரு ஊர் பேர். அந்த ஊரை சார்ந்த முஹம்மது இப்னு ஹசன் ரஹமத்துல்லா அலைஹி சொல்லுவாங்க, அவங்களுடைய வரலாறுல எழுதி வைப்பாங்க. ஒரு சமயம் அவங்க ஊரில் வந்து ஒரு கிணறு தோண்டினாங்க. ரொம்ப நாள் கிணறு ரொம்ப நாளாக போட்டு தோண்டி கூட அதுலேருந்து தண்ணி வரவே இல்லை. மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ என்ன செய்தாங்க அந்த ஊர் மக்கள், அவங்கள பெரியவங்களை ஷேக் முகமது பின் ஹசன் சமானுதி அவங்கள நீங்கள் அவங்க வர சொன்னாங்க. வந்து நீங்கள் அந்த தண்ணியே வரமாட்டேங்குது. இந்த நேரத்தில் போர் போட்டால் பாறை வந்து போர்க்காரனை மட்டும் வெறும் காசை மட்டும் வாங்கிட்டு போயிடுவான். வெறும் த வராத போருக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாங்கிட்டு போயிடுவான். தண்ணி வரல, நாங்கள் இவ்வளோ நாள் வேஸ்ட்டாக அடிச்சிருக்கோம்ல, அதுக்கு காசு தான் வாங்கிட்டு போயிடுவான். தண்ணி வராந்தாலும் காசு வாங்கிடுவான், தண்ணி வராட்டாலும் காசு வாங்கிடுவான். அது எவ்வளோ நஷ்டம் அது. அப்போ நாங்கள் தண்ணி வரல அப்படின்ன உடனே நீங்கள் வந்து உங்களுடைய பரக்கத்தான உடல் அங்கே நிற்கணும், நீங்கள் வந்து நிற்கணும் அந்த இடத்துல. ஏன்னா ரசூல்லாவுடைய காலத்தில் ரசூல்லாவுடைய அற்புதங்களை சஹாபாக்கள் வந்து ரசூல்லா வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு கிணறு தோண்டினா கூட ரசூல்லாவை கூப்பிட விடுவாங்க. ஏன்னா அது தண்ணியை வந்து ரசூல்லா வந்து அதை ஒழு செய்து அங்கே துப்பணும், அந்த ஒழு வச்சு தண்ணி அதில் ஊற்றணும்னு பார்ப்பாங்க சஹாபாக்கள். அதில் பரக்கத்து கிடைக்கணும்னு நினைப்பாங்க. அதில் கிணறுகளுடைய பரக்கத்துன்னு சொல்லி ரசூல்லாவுடைய அற்புதம் நிறைய இருக்குது. அது மாதிரி நீங்கள் அந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன செய்ய நின்று உங்களுடைய உள்ளத்தால் அந்த தண்ணீரை நீங்கள் முன்னோக்கணும் ஏன்னா அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அவங்கள கூப்பிட்டுருந்தாங்க. அவன் வந்து எனக்கு அந்த க தண்ணியே வராத கிணறுக்கு வந்து அங்கே நின்று ஏன்னா அந்த இடத்துல நின்று சூரத்துல் ஃபாத்தியா ஓதி துவா செய்தாங்களாம். துவா செய்துட்டு இப்போ தோண்டுங்கன்னு சொன்ன உடனே அந்த இடத்துல வந்த தண்ணி எந்த அளவு தண்ணி வந்துச்சுன்னு சொன்னால் கடலே அந்த இடத்துல இருக்கிற மாதிரி தண்ணி வந்து கொட்ட ஆரம்பிச்சுதான் கடலே. சில நேரத்தில் மோட்ரு போடுற இடத்துல இடத்துல கூட அரை மணி நேரத்துல போடாதீங்க, இங்கே ஏர் லாக் ஆயிருன்னு சொல்லிட்டு போகிறாங்க போகிறோம் இங்கே இந்த பிளம்பர், ஏன் நாங்கள் இந்த இடத்துல ஊற்றி இல்லை அப்படின்னு. ஆனால் அது எப்படி கடல்ல இருந்து தண்ணி அங்கே கடலில் ஒரு போர் போட்டால் பக்கத்தில் கடல் கரையில் ஒரு போர் போட்டால் எப்படி கடல்ல இருந்து தண்ணி இழுத்து கொண்டு வருமோ அதை மாதிரி இவங்களுடைய அந்த இதனுடைய பறக்கத்தினால அவ்வளோ பெரிய பறக்கத்து இருந்தது. அது மாதிரி இதே மிஸ்ர் நாட்டில் இந்த முஹம்மதுல் ஹனஃபி நம்ம சொன்னோம்ல, இந்த நிகழ்ச்சிக்கு முந்தி சொன்னோம்ல, முஹம்மதுல் ஹனஃபின் மகானை பற்றி சொன்னோமே, ஹல்பத்தியா தரீக்கா வச்சாந்த ஷாஃபி மதஹப் வச்சாந்த இவங்க ஒரு சமயம் என்ன செய்தாங்கன்னு சொன்னால், மிஸ்ர் நாட்டில் அடிக்கடி இந்த மிஸ்ர் நாடுங்கிறது அது நைல் நதி ஓடக்கூடிய ஊர். நைல் நதிங்கிறது ஒரு பெரிய கடல் க போகக்கூடிய கப்பலெல்லாம் அதில் போகும். இடையில கூட ஒரு முன்னால் ஆரம்ப காலத்தில் தினமணி பேப்பரில் அங்கே ஒரு கப்பல் போன ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருந்தாங்க. அது மாதிரி ஒரு பெரிய வெளிநாட்டு கப்பல்லாம் போகக்கூடிய ஒரு திடீர்னு என்ன செய்யணும், தண்ணி ரொம்ப கம்மியாக போயிடும். கம்மியாக போயிடுச்சுன்னா என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கே போகக்கூடிய ப படகெல்லாம் போவங்க, கப்பலில் போகிறவங்களாம் மண்ணில் சிக்கி அப்படியே சிரமப்பட்டு தள்ள வேண்டிய வரும். சிக்கிக்கிடும், மண்ணில் போய் சிக்கி. தண்ணி இருந்தால் தானே போவோம், ஆழம் இருந்தால் தானே போவோம். ஆழம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு போக முடியாமல் கீழே இறங்கி தள்ளுற மாதிரி ரொம்ப சிரமத்துக்கு ஆளானாங்க. அப்போ ஒரு சமயம் தண்ணி இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது இவங்கள்ட்ட இவங்க சில முரீதீன்கள் வந்தாங்க. இவங்க அந்த ஊரில் தானே இருக்கிறாங்க, முகமது ஹனஃபியாங்கிற நைல் நதி வரக்கூடிய மிஸ்ரில் தானே இருக்காங்க. வந்து சொன்னாங்க, மகான் அவர்களே, யா சையீதி இன்னல் நீல எசீது அல்லைலா, தண்ணி இல்லாமல் மக்கள் அதில் போக்குவரத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வாகனங்களை அதில் செலுத்த முடியல, போட்டை போக முடியல அதில். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, தூர் இன்னைக்கு நிறைய இடத்துல இந்த தூர் வாரினா தான் என்ன செய்ய முடியும், அதில் ஒழுங்கா ஆழம் கிடைக்கும், அதை போக முடியும். அந்த மாதிரி தானே வச்சுருக்காங்க சில இந்த நம்ம ஊட்டி கொடைக்கானல் வச்சுருக்கிறானே, அதிலே போட்டிங் வச்சுருக்கான். அங்கேயே நினச்சோம் தூர் எடுப்போம், இப்போ ஆழங்க ஆட்டுவோம், ஆழங்காட்டினா தான் போக முடியும், இல்லைன்னா சிக்கிக்கிறோம். அப்போ அந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது இன்னைக்கு நீங்கள் என்ன செய்யறதில்ல, இன்னைக்கு நைல் நதி தண்ணி பெருகணும் அப்படின்னு சொல்லி என்ன உரிமையோடு வந்து சொல்கிறாங்க. இன்னல் நீல எசீது லைலா, இன்னைக்கு நைட்டு அது அதிகமாகும் அப்படின்னு சொன்னோன்னா சூரத்தில் பாத்தியா ஓதுனாங்களாம். பாத்தியா ஓதுன உடனே அன்னைக்கு அதிகமாயிருச்சு. எந்த அளவு அதிகமாச்சுன்னு சொன்னால் இதுக்கு மேலே அதிகமான ஆபத்து அந்த அளவுக்கு அதிகமாயிருச்சு. சும்மா ஏனோ தானோ கொஞ்சம் அதிகமாகலை, இது மேல் சில நேரத்தில் மழை தொடர்ந்தியாக பேஞ்சு இது மேலே மழையை பேஞ்சேன்னா அணை உடஞ்சிருன்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த அளவுக்கு ஒரே நைட்டு சூரத்தில் பாத்தியாவில் இவ்வளோ அதிசயத்தை நிகழ்த்தி காட்டினாங்க என்று எழுதி காட்டுவாங்க. ஏன்னா அது மாதிரி முஹம்மது பின் யூசுப் தஜ்ஜானி இவங்க வந்து ஹிஜ்ரி ஆயிரத்தி நாற்பத்தி நாலில் யமன் நாட்டில் வாழ்ந்தவங்க, சல்லா சனா என்ற ஊரில். ஏன்னா இவங்களுடைய வரலாறை இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரில் இதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்ல இருக்கிறோம். ஏன்னா அல்லாஹ் தாலா நம்முடைய சூரத்தில் பாத்தியாவுக்கும் இது போன்ற ஒரு ஹயாத்தை, ஒரு பயனை, ஒரு ப ப ஒரு ப பக்தி பூர்வமான ஒரு நிலையை அல்லாஹ் தருவானா. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.